ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم: أن اشكر لي ولوالديك. وقال نبينا صلى الله عليه وسلم: رضا الرب في رضا الوالد وسخط الرب في سخط الوالد، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இருவிதமான கடமைகளை ஏற்படுத்தியிருக்கின்றான். ஒன்று அல்லாஹ்வுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள், இன்னொன்று அடியார்கள் அடியார்களுக்கு சக மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஒரு மனிதன் கூடுதல் குறைவாக நடந்திருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் நாடியவர்களுக்கு அவைகளில் சிலவற்றை மன்னிக்கலாம் அல்லது சிலவற்றுக்கு தண்டனை கொடுக்கலாம். இது அல்லாஹுடைய நாட்டத்தில் உள்ளது. ஆனால் அதே சமயம் அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் குறைவு செய்திருந்தால் அந்த யாருக்கு குறைவு செய்யப்பட்டதோ அந்த நபர் அவரை மன்னிக்காதவரை இவர் சொர்க்கம் செல்ல முடியாது. கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படி அல்லாஹுடைய கடமைகள் நமக்கு ஏராளமாக இருக்கின்றன. நம்முடன் இருக்கக்கூடிய நம்முடைய சக மனிதர்களில் முதல் தரத்தில் வருபவர்கள் நம்முடைய பெற்றோர்கள். ஏனென்று சொன்னால், உலகிலே ஒரு மனிதன் அவனுக்கு சொந்த பந்தம் என்று பார்க்கும் பொழுது சகோதர சகோதரிகள் இல்லாமல் இருக்கலாம், பிள்ளைகள் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் தாய் தந்தையர் இல்லை என்று யாரும் இருக்க முடியாது. ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தவிர, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தவிர வேறு உலகில் உள்ள எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் பெற்றோர் இல்லாமல் இந்த உலகத்திற்கு யாரும் வர முடியாது. எனவே அல்லாஹுடைய கடமைகளுக்கு அடுத்தபடியாக மனிதர்கள் மீது முதல் கடமையாக ஆகுவது பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா திருமறையிலே 2-3 இடங்களிலே தன்னுடைய கடமையை நீ நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னதற்கு பிறகு தன்னுடைய பெற்றோருக்கும் நீ கடமை செய்ய வேண்டும், நன்மை புரிய வேண்டும் என்பதை மிக கடினமான முறையில் மிக உறுதியான முறையில் அவன் எச்சரிக்கை செய்கின்றான். ஒரு இடத்திலே சொல்கின்றான், வபில் வாலிதைனி இஹ்சானா, அல்லாஹு தஆலா உங்களுக்கு தீர்ப்பளித்து விட்டான், நீங்கள் அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது. அடுத்தபடியாக வபில் வாலிதைனி இஹ்சானா, நீங்கள் பெற்றோருக்கு உபகாரம் செய்ய வேண்டும். கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய கடமை முதல் தரத்தில் இருக்கின்றது. ஏனென்றால் அவன்தான் நம்மை படைத்தான், பரிபாலிக்கின்றான், நம்முடைய சகலவித தேவைகளையும் அவன்தான் நிறைவேற்றுகின்றான். எனவே முதல் தரத்திலே அல்லாஹுடைய கடமை இருக்கின்றது. அடுத்தபடியாக இந்த மனிதன் உலகிலே உண்டாகுவதற்கு உண்மையான காரணம் அல்லாஹாக இருப்பதை போல வெளிரங்கமான காரணம், வெளிரங்கமான ஏற்பாடு அது தாய் தந்தையர்களாக இருக்கின்றார்கள். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தாய் தந்தையரை அடுத்த அந்தஸ்திலே வைத்து சொல்கின்றான், வபில் வாலிதைனி இஹ்சானா, நீங்கள் பெற்றோருக்கு உபகாரம் செய்ய வேண்டும். இன்னொரு ஆயத்திலே சொல்லும் பொழுது அனிஷ்குர்லி வலிவாலிதைக்க, நீங்கள் எனக்கு நன்றி விசுவாசத்துடன் நடந்து கொள்ளுங்கள், உங்களுடைய பெற்றோர்களுக்கும் நீங்கள் நன்றி விசுவாசத்துடன் நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். எனவே கண்ணியத்திற்குள்ளே ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய பெற்றோர் ஹயாத்தாக இருந்தால் நாம் அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, தன்னுடைய பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாம் என்ன செய்கின்றோம், அல்லது அவர்கள் இறந்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுக்காக நாம் செய்ய வேண்டிய, இப்பொழுதும் செய்ய வேண்டிய நம்முடைய கடமை என்ன என்பதை நாம் விளங்குவது அவசியமாக இருக்கின்றது. கண்ணியத்துக்குள்ளே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது பற்றி ஏராளமான அதிகமான ரிவாயத்துகளை, அதிகமான ஹதீசுகளை நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள். நீங்கள் உங்களுடைய தாய் தந்தையருடைய கடமைகளை கவனித்து முறையாக பேணுதலாக நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்ற விஷயத்திலே மிக ஆழமான முறையிலே வலியுறுத்தியிருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு சஹாபி வருகின்றார். ஜிஹாதுக்காக அறிவிப்பு செய்யப்பட்டிருந்த நேரம் அந்த சஹாபி தன்னுடைய வீட்டிலிருந்து புறப்பட்டு வருகின்றார். பெற்றோர்கள் வயதானவர்கள் சொன்னார்கள், நீங்கள் என்னை விட்டு செல்ல வேண்டாம், எங்களை தனிமையில் விட்டு செல்ல வேண்டாம் என்று அழுது மன்றாடுகின்றார்கள். ஆனால் அந்த சஹாபி அல்லாஹுடைய பாதையிலே செல்ல வேண்டும் என்ற ஆர்வத்திலே, என்ற அந்த ஆசையிலே பெற்றோரை அளவைத்து விட்டு ஜிஹாதுக்கு வந்துவிட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொல்கின்றார், நடந்த விஷயங்களை சொல்கின்றார். நான் என்னுடைய பெற்றோர்களை அழுத நிலைமையில் நான் அவர்களை விட்டு வந்து விட்டேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருப்பார்கள் நினைத்து பாருங்கள். அல்லாஹுடைய பாதையிலே ஜிஹாதுக்கு செல்ல வேண்டி இருக்கின்றது, அதற்கு நிறைய நபர்கள் தேவைப்படுகின்றார்கள், நீங்கள் வந்து விட்டீர்கள், மாஷா அல்லாஹ், உங்களுடைய வீரத்தை நான் பாராட்டுகிறேன் என்பதாக சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு முதுகிலே தட்டி கொடுத்து அவர்களுக்கு ஆதரவளிக்கவில்லை. சொன்னார்கள், நீங்கள் உங்களுடைய பெற்றோரிடத்திலே திரும்பிச் செல்லுங்கள். அல்ஹக்குஹுமா இல்ஹக்ஹுமா, அவர்களை நீங்கள் சிரிக்க வையுங்கள். கமா அபுகைத்தஹுமா, நீங்கள் அவ்விருவரையும் அளவைத்ததை போல. வரும்போது அளவைத்து விட்டு வந்தீர்கள் அல்லவா, இப்பொழுது நீங்கள் திரும்பி செல்லுங்கள், அவர்களை சிரிக்க வையுங்கள், அவர்களை சந்தோஷப்படுத்துங்கள் என்று சொல்லி அந்த சஹாபியை திருப்பி அனுப்பிவிட்டார். கண்ணியத்திற்குரியவர்களே, தாய் தந்தையருடைய கடமை இருக்கின்றதே, அதனை செய்வதால் ஏராளமான நன்மைகள் இருப்பதை போல அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் நாம் குறைவு செய்து விட்டால் நாம் பெரும் பாவிகளாக ஆகிவிடுகின்றோம். இந்த உலகத்திலும் அதனுடைய துர்பாக்கியத்தை அடைந்தவர்களாக ஆகிவிடுகின்றோம். நாளை ஆகிரத்திலும் அதனுடைய நஷ்டத்தை நாம் விளங்குபவர்களாக ஆகிவிடுவோம். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நம்முடைய பெற்றோர் ஹயாத்தாக இருந்தால் நாம் அதனை பாக்கியமாக நினைக்க வேண்டும். அவர்களுடைய ஆயுட்காலம் எவ்வளவு நீண்டிருக்கின்றதோ, அது எத்தனை தள்ளாடும் வயதிலே அவர்கள் இருந்தாலும் சரி, படுத்த படுக்கையில் அவர்கள் இருந்தாலும் சரி, அவர்களுடைய நிழல் நம் மீது இருப்பது இது அல்லாஹ் நமக்கு செய்த மிக பெரும் அருள் என்பதை நாம் விளங்க வேண்டும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே ஒரு சஹாபி இருந்தார். கர்ன் என்ற பகுதி, யமனிலே உள்ள ஒரு பகுதியிலே உள்ளவர். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு ஈமான் கொண்டு முஸ்லிமாக ஆகிவிட்டார். ஆனால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வரவில்லை. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பற்றி முன்னறிவிப்பு சொன்னார்கள், அவர் பிற்காலத்திலே உங்களை சந்திக்க வருவார். அவருடைய அடையாளத்தை சொன்னார்கள். அவருக்கு குஷ்டம் ஏற்பட்டிருந்தது, அதனால் அவருடைய தோலிலே வெள்ளை நிறம் படிந்திருந்தது. ஆனால் சுகமாக ஆகி ஒரே ஒரு திருகம் அளவுக்கு அந்த நோய் கொஞ்சம் மீதம் இருக்கின்றது. அவர் உங்களிடத்திலே வருவார். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உயர்ந்த பண்புகளை சொன்னார்கள். லவ் அக்ஸம அலல்லாஹி லஅபர்ரஹு. அல்லாஹ்வுடைய சில நல்லடியார்கள் இருக்கின்றார்கள். அந்த நல்லடியார்கள் அல்லாஹ்வின் மீது சத்தியம் என்று இந்த காரியம் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று அவர்கள் சொல்லியிருந்தார். லஅபர்ரஹு, அல்லாஹ் அவருடைய அந்த வாக்கை நிறைவேற்றி கொடுப்பார். அப்படிப்பட்ட உயர்ந்த நல்லடியார்கள் இருக்கின்றார்கள். அந்த நல்லடியார்களில் இவரும் இருக்கின்றார் என்று அவரை பற்றி சுப செய்தி சொன்னார்கள். அவருடைய பெயர் ஓய்சுல் கர்ணி என்பதாக சொல்வார்கள். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் இந்த விஷயங்களை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். கடைசியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லவிஸ்ததாஅத, உங்களுக்கு முடிந்தால் அவர் உங்களுடைய பாவத்திற்காக மன்னிப்பு கேட்பதற்கு, இஸ்திக்ஃபார் செய்வதற்கு, அல்லாஹ்விடத்திலே உங்களுடைய பாவத்தை மன்னிக்க தேடுவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் அவர் உங்களுக்காக இஸ்திக்ஃபார் செய்யட்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்பை பற்றி சொன்னார். கண்ணியத்திற்குரியவர்களே, யோசித்து பார்க்க வேண்டிய விஷயம். பெருமானாருடைய ஜீவிய காலத்திலே பெருமானாரை பார்க்கவில்லை. அவர் எங்கோ ஒரு இடத்தில் இருக்கின்றார். ஆனால் பெருமானாரின் மீது அன்பு கொண்டிருந்தார், பெருமானாரை கொண்டு ஈமான் கொண்டிருந்தார். ஆனால் பெருமானாரை அவர் சந்திக்க வரவில்லை. ஒரே காரணம் அவருக்கு தடையாக இருந்தது, அவருடைய தாயினுடைய பணிவிடை. தாயார் இயலாதவர்களாக இருந்தார்கள், முடியாதவர்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு சேவை செய்ய வேண்டிய துணை இவர்கள் மட்டும்தான் இருந்தார்கள். இந்த ஒரு காரணத்திற்காக அவர் பெருமானாரை சந்திக்க வரவில்லை. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய சிறப்பை பற்றி சொன்னார்கள். அவர் உங்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்க உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நீங்கள் அவரிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டுக் கொள்ளுங்கள். பிற்காலத்திலே ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம். உமர் ரலியல்லாஹு அவர்கள் வருடந்தோறும் ஹஜ்ஜுக்கு செல்வார்கள். ஹஜ்ஜிலிருந்து பல பகுதியிலிருந்து மக்கள் அங்கே வருவார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் அங்கு வந்திருக்கக்கூடிய ஹாஜிகளிடத்திலே விசாரிப்பார்கள், யமன் வாசிகள் வந்திருக்கின்றார்களா, யமனிலே இந்த பகுதியை அவர்கள் சொன்ன அந்த குறிப்பிட்ட பகுதியை சொல்லி விசாரிப்பார்கள். அங்கிருந்து கருண் என்ற கோத்திரத்தார் வந்திருக்கின்றார்களா, ஒவ்வொரு வருஷமும் விசாரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு சந்தர்ப்பத்துல ஆமா அவர் வந்திருக்கிறாரு, தகவல் கிடைச்சிச்சு. நபி ஸல்லல்லாஹு ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த மக்கள் இருக்கக்கூடிய பகுதிக்கு நேராக சென்றார்கள். சென்று அவர் எங்கே என்று விசாரித்தார்கள். சொன்னார்கள், அவர் இந்த இடத்திலே ஒட்டகம் மேய்க்க சென்றிருக்கின்றார். அவரை பற்றியுள்ள மதிப்பு மக்களுக்கு சேர வேண்டும். அவர் தன்னை சாதாரணமாக நினைத்துக் கொண்டிருந்தார். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அவர் எங்கே இருக்கிறார் என்பதை விசாரித்து அவர் எங்கே ஒட்டகம் மேய்த்துக் கொண்டிருக்கின்றாரோ அந்த இடத்திற்கு நேராக சென்று அவரிடத்திலே விசாரித்தார்கள். நீங்கள் தான் யமனிலிருந்து இந்த கோத்திரத்தை சார்ந்த இந்த உவைஸ் என்ற பெயரை உடைய மனிதர் நீங்கள் தானா? ஆம் என்று சொன்னார்கள். உங்களுக்கு ஒரு காலத்திலே நோய், தழும்பு நோய் இருந்ததா, குஷ்ட நோய் இருந்ததா? ஆம் இருந்தது. இன்று அது சுகமாக ஆகி ஒரு மிருகம் அளவு மீதம் இருக்கின்றதா? ஆம் இருக்கின்றது. எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த மனிதர் நீங்கள் தான். பெருமானார் அவர்கள் உங்களை பற்றி எங்களுக்கு இப்படி சொல்லியிருக்கின்றார்கள், அவரை நீங்கள் சந்திக்க முடிந்தால் சந்தித்து உங்களுக்காக பாவம் மன்னிப்பு. அவர் சொன்னார், நீங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர், உயர்ந்த நன்மைகளை உடையவர், நான் எப்படி உங்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்பது? சொன்னார்கள், இல்லை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை பற்றி இப்படி சிறப்புகளை சொல்லியிருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குள்ளே இந்த சிறப்பு ஏன் கிடைத்தது? ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒரு உயர்ந்த சஹாபி இருந்தும் கூட அவரை தேடி சென்று அவரிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கும்படி, தனக்காக ரப்பிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கும்படி அவரிடத்திலே சென்று சொல்லும் அளவுக்கு அவருடைய அந்தஸ்தை உயர்த்தி கொடுத்தது அவர் தன்னுடைய பெற்றோருக்கு செஞ்ச பணிவு. கண்ணியத்துக்குள்ளே நம்முடைய பெற்றோர்கள் ஹயாத்தாக இருந்தார்கள், ஆரோக்கியமாக இருந்தார்கள். அப்பொழுதும் நாம் அவர்களுக்கு மரியாதையை நடக்க வேண்டும், அவர்களுடைய பேச்சுக்கு நாம் மரியாதை கொடுக்க வேண்டும். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு பிற்காலத்தில் இஸ்லாத்தை தழுவியவர்கள். அவருடைய தாயார் ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தை ஏற்கவில்லை, உள்ளமெல்லாம் கவலையாக இருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து முறையிட்டார்கள், என்னுடைய தாய்க்காக நீங்கள் துஆ செய்யுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள், அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்தான். அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களை ஏராளமாக விளங்கியிருந்தவர்கள். ஆனால் தன்னை சந்திக்க வருபவர்களுக்கு செய்யக்கூடிய உபதேசங்களில் ஒரு உபதேசம், நீங்கள் உங்களுடைய தாய் தந்தையரை பேணி நடந்து கொள்ளுங்கள், அவர்களுக்கு முன்னால் நீங்கள் நடந்து செல்லாதீர்கள், அவர்கள் அமர்வதற்கு இடத்திலே நீங்கள் அவர்களுக்கு முன்னால் நீங்கள் அமராதீர்கள், அவர்களை யாருக்கு முன்னாலும் பெயர் சொல்லி அழைக்காதீர்கள், அவர்களை நீங்கள் திட்டு வாங்குவதற்கு நீங்கள் காரணமாக ஆகிவிடாதீர்கள். கண்ணியத்திற்குரியதே, நாம் நம்முடைய பெற்றோரை அவருடைய ஜீவிய காலத்திலே அவர்கள் ஆரோக்கியமாக இருக்க நாம் பெற்றுக்கொண்டால் அவர்களுடன் நாம் மிக கண்ணியமாக மிக மரியாதையாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். அவர்கள் வயோதிக நிலையை அடைந்து விட்டால், அவர்கள் வயோதிக நிலையை அடைந்து விட்டால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை சந்தோஷமாக, ஆசையோடு, ஆர்வத்தோடு, தேட்டத்தோடு, இது தனக்கு கிடைத்த பாக்கியம் என்பதாக நினைத்து நாம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை நாம் செய்து விட்டால் அல்லாஹு தாலா அதனுடைய பிரதிபலனை இந்த உலகத்திலும் தருவார், நாளை ஆகிரத்திலும் தருவார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சந்தர்ப்பத்தில் சொன்னார்கள், நான் கனவு ஒன்று கண்டேன், மிக ஆச்சரியமான கனவு. அந்த கனவிலே ஒரு மனிதரை எனக்கு எடுத்துக்காட்டப்படுகின்றது. அவர் முஸ்லிமாக இருந்தார், தன்னுடைய பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யக்கூடியவராக இருந்தார். அவருடைய ரூஹை கைப்பற்றுவதற்காக மலக்குல் மௌத் வருகின்றார். அவருடைய நன்மைகள் ஒரு மனிதராக காட்சி அளிக்கப்பட்டு அந்த நன்மைகள் என்னிடத்திலே வந்து சொல்கின்றது, நீங்கள் இவருடைய ரூஹை இப்பொழுது வாங்கக்கூடாது, இவருடைய ஆயுளை நீங்கள் தள்ளி போட வேண்டும். அந்த மலக்கு அல்லாஹ்விடத்திலே வந்து முறையிடுகின்றார், இப்படி இப்படி எல்லாம் நடந்தது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மலக்குக்கு சொல்கின்றார், அவருடைய அந்த அமல்களுடைய விளக்கத்தினால் அவருடைய ஆயுளை நீங்கள் நீட்டிக் கொடுப்பீர்களா? கண்ணியத்திற்குள்ளே இது போன்ற நிகழ்வுகள் ஏராளமாக நிகழ்வுகள் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே கண்ணியத்திற்குள்ளே நம்முடைய பெற்றோர்கள் அவர்கள் வயது முதிர்ந்தவர்களாக ஆகி தள்ளாத நிலைமையில் ஆகிவிட்டால் நாம் எந்த அளவு அவர்களை கண்ணியப்படுத்த முடியுமோ அந்த அளவு நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். கண்ணியத்துக்குள்ளே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே நமக்கு பல துஆக்களை சொல்லித் தருகின்றான். அந்த துஆக்களில் இப்படியும் சொல்லித் தருகின்றான், நீங்கள் உங்களுடைய பெற்றோருக்காக துஆ செய்யுங்கள். ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. கண்ணியத்துக்குள்ளே ஒரு குழந்தை அது வளரக்கூடிய பருவத்திலே அந்த தாய் அந்த குழந்தையின் மீது எப்படியெல்லாம் இறக்கப்பட்டு பாசத்தோடு அந்த குழந்தையை சீராட்டி அந்த குழந்தையை வளர்ப்பதற்கு ஆசையோடு ஆர்வத்தோடு எப்படி நடந்துகின்றார்களோ அதே போன்று உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் சீராட்டி பாராட்டி அவர்களை கண்ணியத்தோடு நீங்கள் நடத்தாட்ட வேண்டும்.
அவர்களுடைய படுக்கை நிலைமை அவர்கள் அடைந்து விட்டார். எப்படி நாம் படுத்த படுக்கையாக கிடந்தோம், சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது படுத்த படுக்கையாக இருந்தோமோ, அப்பொழுது அவர்கள் நம்முடைய ஒவ்வொரு செயலையும் ரசித்தார்களோ, அதே போன்று நம்முடைய தாய்ந்தையர்கள் படுத்த படுக்கையாக ஆகிவிட்டால் நாம் அவர்களை ரசிக்காவிட்டாலும் அவர்கள் மீது நாம் இரக்கப்பட வேண்டும், அவர்கள் மீது நாம் அன்பு செலுத்த வேண்டும். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய தாயார் படுத்த படுக்கையில் ஆன பொழுது வீட்டை விட்டு வெளியே செல்வதாக இருந்தால் அவர்களுக்காக சலாம் சொல்வார்கள், அவர்களுக்காக துஆ செய்வார்கள். என்னுடைய தாயே, நீங்கள் என்னை சிறுபிராயத்திலே எப்படி சீராட்டி பாராட்டி வளர்த்தீர்களோ அதே போன்று அல்லாஹ் உங்களை வளர்ப்பானாக. குர்ஆனில் சொல்லப்பட்ட இந்த ஆயத்திற்கு விளக்கமாக அவர்களுடைய அந்த செயல்பாடு இருந்தது. நாம் ரப்பிடத்திலே துஆ செய்கின்றோம், ரப்பிர்ஹம்ஹுமா, யா அல்லாஹ் இவர்கள் மீது நீ கிருபை செய்வாயாக, கமா ரப்பயானி சகீரா, சிறுபிராயத்திலே எங்களை அவர்கள் இரக்கத்தோடு பாசத்தோடு எங்களை வளர்ப்பதை போல. கண்ணியத்திற்குரிய இமாம் ஹஜரத் அப்துல்லாஹி உமர் ரலியல்லாஹு அவர்கள் காபத்துல்லாவிலே இருந்து கொண்டிருக்கின்றார். ஒரு மனிதர் வருகின்றார், தன்னுடைய தாயை தோள் முதுகிலே சுமந்தவராக தவாஃப் செய்கின்றார். தவாஃப் எல்லாம் முடித்துவிட்டு ஹஜரத் அப்துல்லாஹி உமர் ரலியல்லாஹுவிடம் வந்து கேட்கின்றார், நான் என்னுடைய தாயுடைய கடமையை நான் நிறைவேற்றி விட்டேனா? சொன்னார்கள், இல்லை, நீங்கள் அவர்களுக்கு உபகாரம் செய்திருக்கின்றீர்கள், ஆனால் அவருடைய கடமையை முழுமையாக நீங்கள் நிறைவேற்றவில்லை. ஏனென்று சொன்னால், உன்னுடைய தாய் உன்னை சுமந்திருக்கக்கூடிய நேரத்திலே வயிற்றிலே ஏற்படக்கூடிய ஒரு வலி, அந்த ஒரு வலிக்கு நீங்கள் இப்பொழுது உங்களுடைய தாயை தூக்கி ஏற்றி இறக்குவது அது ஒரு காலம் சமமாக ஆகாது என்று சொன்னார். எனவே கண்ணியத்திற்குள்ளே நம்முடைய பெற்றோர்கள் நமக்கு கிடைத்த ஆகப்பெரும் பாக்கியங்கள், ஆகப்பெரும் பாக்கியங்கள். நாம் அவர்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, நாம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் எந்த குறைவும் வைத்து விடக்கூடாது. அவர்களுடைய சாபத்தை விட்டு நாம் அஞ்சி இருக்க வேண்டும். புகாரி முஸ்லிம்களை பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. பனி இஸ்ராயல் காலத்திலே ஜுரைஜ் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய வணக்கசாலி இருந்தார். அவர் தன்னுடைய வணக்கத்திலே ஈடுபட்டு ஒரு நாள் தொழுது கொண்டிருக்கின்றார். அவருடைய தாய் வந்து அழைக்கின்றாள், ஜுரைஜே இங்கு வா. இவர் தொழுகையில மனசுல பேசுறாரு, உம்மி ஓ சலாத்தி, தொழுகிறதா தாய் கூப்பிடுறாங்களே அங்க போறதா, தொழுகிறதா தாயுடைய வார்த்தைக்கு பதிலளிப்பதா யோசித்துக் கொண்டே இருக்கின்றார். அந்த தாய் 2 தடவை 3 தடவை அழைக்கின்றார்கள். இவர்கள் அழைப்புக்கு பதில் சொல்லவில்லை. தாய் சபித்து விட்டு செல்கின்றார்கள். நீ இறப்பதற்கு முன்னால் விபச்சாரம் செய்யக்கூடிய பெண்ணுடைய முகத்தில் நீ முழிக்க வேண்டும் என்பதாக ஒரு கடினமான ஒரு வார்த்தை. ஆனால் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். விபச்சாரியுடன் தொடர்பு என்று சொல்லவில்லை, விபச்சாரியின் முகத்திலே முழிக்க வேண்டும். ஆனால் ஜுரைஜ் பெரிய வணக்கசாலி, வணக்கத்தில் தான் இருந்தார். சிறிது காலம் கழிகின்றது. ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய பெண், ஒரு அடிமை பெண், அவள் கற்பமுற்று பிள்ளை பெறுகின்றாள். பிள்ளைக்கு யார் தந்தை சொல்கின்றாள், இந்த ஜுரைஜ் தான் என்னுடைய குழந்தைக்கு தந்தை.
மக்கள் எல்லாம் கோபப்பட்டு ஆத்திரமடைந்து வேகமாக சென்று அவருடைய அந்த மடத்தை, அவர் தங்கி இபாதத் செய்த அந்த இடத்தை உடைத்து விடுகின்றார்கள். ஜுரைஜ் வெளியே வருகின்றார். எனக்கு 2 ரக்காத் தொழுவதற்கு அனுமதி கொடுங்கள் என்பதாக சொல்லிவிட்டு 2 ரக்காத்துகள் தொழுது விட்டு அந்த குழந்தைக்கு முன்னால் வந்து கையை வைத்து, குழந்தையினுடைய வயிற்றிலே கையை வைத்து சொல்கின்றார், சொல் உன்னுடைய தந்தை யார்? சிறு குழந்தையாக இருக்கும் பொழுதே பேசிய நபர்களில் 4-5 நபர்கள் வருவார்கள். அதில் இந்த ஜுரைஜும் ஒருவர். அந்த குழந்தை சிறு பிராயத்திலே அந்த குழந்தை சொன்னது, என்னுடைய தாய் என்ன ஆடு மேய்ப்பவன் என்பதாக சொன்னார். மக்கள் எல்லாம் உண்மையை விளங்கிக் கொண்டார்கள். ஜுரைஜிடம் வந்தார்கள், சொன்னார்கள், நாங்கள் அநியாத்தனமாக உங்களுடைய அந்த மடத்தை இடித்து விட்டோம், நாங்கள் தங்கத்திலே அந்த மடத்தை கட்டித் தருகின்றோம். ஜுரை சொன்னார், வேண்டாம், எனக்கு எப்பொழுதும் போல சாதாரண ஒரு குடிசை எனக்கு கட்டித்தார்கள். கண்ணியத்திற்குள்ளே ஒரு தாயுடைய சாபம் அந்த விபச்சாரியின் முகத்திலே முழிக்கக்கூடிய ஒரு நிலைமை அந்த வணக்கசாலிக்கும் ஏற்பட்டது. ஆனால் அல்லாஹ் அவருடைய அந்த வணக்கத்தின் விரக்கத்தின் காரணமாக அல்லாஹு தாலா அந்த இரு நிலையிலிருந்து அல்லாஹ் அவரை காப்பாற்று. எனவே கண்ணியத்திற்குள்ளே பெற்றோர்கள் நமக்கு கிடைத்த ஆக பெரும் பாக்கியங்கள். அவர்களுடைய ஜீவிய காலத்திலே அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாம் செய்ய வேண்டும். அவர்கள் படுத்த படுக்கையாக இயலாதவர்களாக ஆகிவிட்டால் அவர்கள் நாம் இரக்கத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். அவர்கள் இறந்து விட்டால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு சஹாபி வந்து சொல்கின்றார், என்னுடைய தந்தை என்னுடைய தாய் இறந்து விட்டார்கள், நான் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 4 விஷயங்களை சொன்னார்கள். ஒன்று, அவர்களுக்காக துஆ செய்யுங்கள், அவர்களுக்காக இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். இரண்டாவதாக, அவருடைய வசியத்தை கடன் இது போன்ற ஏதேனும் ஒன்றை விட்டு சென்றிருந்தால் அந்த விஷயங்களை நீங்கள் நிறைவேற்றுங்கள். மூன்றாவதாக, அவர்களுடைய உறவு முறைகளை நீங்கள் பேணி நடந்து கொள்ளுங்கள். நான்காவதாக, அவருடைய நண்பர்களுடன், உங்களுடைய தாய் தந்தையருடைய நண்பர்கள் இருந்தால் அந்த நண்பர்களுடன் நீங்கள் அழகிய முறையில் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். இவ்வாறு செய்தீர்கள் என்று சொன்னால் அவர்களுடைய இறந்த பின்பும் அவர்களுடைய கடமைகளை நீங்கள் நிறைவேற்றவர்களாக ஆவீர்கள் என்று சொன்னார். எனவே கண்ணியத்திற்குள்ளே பெற்றோர்கள் நமக்கு ஆக பெரும் பாக்கியங்கள். அவர்கள் ஹயாத்தாக இருந்தாலும் நமக்கு பாக்கியம்தான், அவர்கள் நம்மை விட்டு சென்று விட்டாலும் நமக்கு அதன் மூலமாக நன்மைகள் தான் ஏற்பட இருக்கின்றது. எனவே கண்ணியத்திற்குள்ளே அப்படிப்பட்ட பெற்றோர்களை நாம் பால்படுத்தி விடாமல் அவர்களை சங்கை செய்து அவர்களுடைய கடமைகளை நிறைவேற்றி அவர்களுக்காக துஆ செய்து அவர்களுடைய உபகாரங்களை பெறக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கேட்டு அல்லாஹ்விடம் துஆ செய்தவனாக எனது வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். அல்லாஹ் தஆலா இந்த விஷயங்களின் பிரகாரம் அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnatruth@gmail.com.